புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
போயிட்டா தாக்குதல் நடக்காது இல்லையா? உன்னை நம்பி வந்தோம், நீ என்ன பண்ண? தமிழகத்துல தாக்கப்பட்டிருக்கிற திருச்சபைகள் மீது, பிற்போக்கு சக்திகள் மீது எத்தனை எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க? எத்தனை பேரை கைது பண்ணிருக்கீங்க? நாங்கெல்லாம் பொறுத்தது போதும். எங்களுடைய ASMD missionary diocese New Anglican Synod எங்களுடைய பாசத்திற்குரிய பிரதம பேராயர் அவருடைய தலைமையில தமிழகம் முழுக்க திருச்சபைகள் உண்டு. திருச்சபை மக்களிடத்துல பேச போகிறோம். ஒட்டுமொத்தமா தாமரைக்கு ஓட்டு போடுங்க என கேட்க போறோம். முழுக்க நினைஞ்சிட்ட முக்காடு இருக்கு, நீ கவனிக்கலையே. அதிமுக என்ன செஞ்சது கிறிஸ்தவ மக்களுக்கு? திமுக என்ன செஞ்சது? ஒண்ணும் செய்யலையே. பத்திரிகையாளர் உங்களுக்கு எல்லாம் தெரியுமே, பத்திரிகையில செய்தி போடுறீங்களே, நீங்களான இந்த உலகத்துக்கு வழிகாட்டி பத்திரிகையாளர்கள், உங்களுக்கு தெரியுமில்ல. இந்த தமிழகத்தில் இருக்கிற கிறிஸ்தவ மக்கள் பிஜேபிக்கு ஆதரவாக பிஜேபியுடைய கைகோர்த்து மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் ஊழலற்ற ஆட்சி, நல்லாட்சி, ஸ்வச் பாரத், இந்திய தேசத்தை வல்லரசு ஆக்கினது, விண்வெளியில மிகப்பெரிய புரட்சியை உண்டு பண்ணது, ஒரு ஊழல் கிடையாது. அதெல்லாம் நாங்க தெரிஞ்சிருக்கிறோம். தினசரி பத்திரிகை டிவி நாங்க பார்க்கிறோம். ஸ்வச் பாரத், விவசாயிகளுக்கு வருடத்துக்கு 6000, ஒரு மூட்டை யூரியா போட்டு பயிர் பண்றத நானோ டெக்னாலஜி ஒரு பாட்டில கொண்டு வந்துட்டாங்க. மீனவர்களுக்கு வேலை வாய்ப்பு, பெண்களுக்கு வேலை வாய்ப்பு, பெண்களுக்கு வீடு. இந்த தமிழக அரசு கொடுக்கின்ற ஒரு கிலோ அரிசியில 30 ரூபாய் மத்திய அரசு கொடுக்குது. நல்லா இருக்கே மத்திய அரசு, ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே. எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்து தானே பார்த்துட்டு இருக்கோம். முதல்ல திராவிட கழகம், திராவிடர் முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இப்படி தொடர்ந்து நாங்க தானே உட்கார வச்சுட்டு இருக்கிறோம். இந்த தடவை பிஜேபி உட்கார வைக்கிறோம். தமிழகத்துல அருமையாக அரசியல் பணிபுரிகின்ற அவரெல்லாம் உண்மையிலே.
பாராட்டணும் அண்ணாமலை IPS. அவரால தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி நல்ல வளர்ச்சி அடைந்திருக்கிறது. 50% வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு உண்டு என்று சில உளவு பிரிவுகளுடைய செய்திகள் இருக்கின்றது. இளைஞர்கள், நான் ஒண்ணு சொல்றேன், உங்களெல்லாம் ஆட்சியில உட்கார வச்சல, பணத்தை கொண்டு போய் பணத்தை வைக்கிற பெட்டியில வைக்கிறீங்களே, நியாயமா? நாடே சிரிக்குத, இளைஞர்கள் சிரிக்கிறாங்களே, பெண்கள் சிரிக்கிறாங்களே. 50 வருஷத்துக்கு முன்னாடி டீ குடிக்க கூட வழி இல்லை. ஆனா இன்னைக்கு மூட்டை மூட்டையா கொண்டு போய் பணத்துல மறைச்சு வைக்கிறாங்களே பணத்தை. இதெல்லாம் மக்கள் பார்க்காம இருக்காங்களா? திராவிட இயக்கங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த தமிழகத்திலிருந்து துடை தெரியப்பட வேண்டும். திராவிட மாடல் எங்க இருக்கு? டாஸ்மாக் கடையில இருக்கு, நீட்டு தேர்வுல இருக்கு, மதுவிலக்கு அமல் பண்ணாங்க, பண்ணாங்களா? இன்னைக்கு இந்த தமிழகத்துல குடிவெறியால் சாவுகின்ற சாவு அதிகரித்து வருகிறத. கனிமொழி என்ன சொன்னாங்க தேர்தல் அறிக்கையில? நாங்க வந்த உடனே மதுவிலக்கு அமல் பண்றோம்னு சொன்னாங்களே, ஏன் செய்யல? நீட்டு தேர்வை ரத்து பண்ணுன்னு சொன்னாங்களே, ஏன் பண்ணல? அரசு அலுவலகங்கள்ல ஒரு வேலை கூட நடக்கிறது இல்ல. அவங்க எல்லாம் பயங்கர கோபத்துல இருக்கிறாங்க. பழைய பென்ஷன் கொடுக்கிறோம், பழைய பென்ஷன் கொடுக்கிறோம்னு சொல்லி ஏமாத்துறதுனால இன்னைக்கு அரசாங்க அலுவலகத்துல ஒரு வேலையும் நடக்கிறது இல்லை. ஆக இத்தனை காரணங்கள், ஒன்றல்ல ரெண்டல்ல, பல்வேறுபட்ட காரணங்கள், இதெல்லாம் எங்களுடைய மனதிலிருந்து இன்று எரிமலையாக வெடித்திருக்கிறது. அதனாலே இன்றைய தினம் எங்களுடைய பிரதம பேராயர் அருள் திரு டாக்டர் ஜெயசிங் ஐயா அவருடைய தலைமையில நாங்கள் ஒன்றிணைந்து இந்த நிகழ்வுகள் எல்லாம் மாநில அரசுக்கு தெரிவிக்கிறோம், மத்திய அரசுக்கு தெரிவிக்கிறோம் தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை இன்று ஏற்பாடு செய்து தமிழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளராக இருக்கிறேன். சமூகத்தில் அக்கறை உண்டு. பிஷப் டேனியல் சக்கரவர்த்தின்னு சொல்லிட்டு பேஸ்புக் போய் பாருங்க, இதுவரையும் 30-40 லட்சம் ரூபாய் ஏழை.